கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா உணவுகளால நம்மளை ஒரு நாளும் தரித்திரத்துல விடுகிற தெய்வம் அல்ல. உணவு பஞ்சம் பூமியில என்ன வேணாலும் வரட்டும், ஆனா நமக்கு பாத்தீங்கன்னா தேவன் ஒரு நாளும் எந்த பசியோ பட்டினியோ வேதனைகளோ நமக்கு வரவிடாதபடிக்கு அவர் என்ன பண்றாருங்க, வேலி அடைச்சு நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கிறார். உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் என்ன பண்றாருங்க, சமீபமா இருக்கிறார். மத்தேயு 14 அதிகாரம் 20 வசனத்துல, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள், மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்களாம். ஒரு நாளும் தேவன் என்ன பண்றது இல்லைங்க, இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அடுத்த வேளைக்கு பட்டினி இருங்கன்னு சொல்றது இல்லைங்க. மீதி எடுக்கும்படியாய் நம்மளுக்கு கிருபை செய்கிறார். அதே போல உணவுகளினாலே நம்மளை ஒண்ணுமே என்ன பண்ணாதுங்க, தீட்டுப்படுத்தாது. என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன், இந்த உணவை நான் சாப்பிட மாட்டேன், இது எனக்கு தீட்டாயிடும், இந்த ருசி பார்க்க கூடாது அப்படின்னு நிறைய காரியங்களை சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சகலவற்றையும் பரிசுத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாமே ஆசீர்வதிச்சு கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில உண்டாக்கப்பட்டது எல்லாம் நமக்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மன விருப்பத்தின்படி நீ எதை வேணும்னாலும் சாப்பிடலாம், எவ்வளவு வேணும்னாலும் சாப்பிடலாம். அது எதுவுமே உன்னை என்ன பண்ணாதுங்க, தீட்டாக்காது, சேதப்படுத்தவும் செய்யாது. தேவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டினியா இருக்கணும், பஞ்சத்துல இருக்கணும், பற்றாக்குறையில இருக்கணும்னு நினைக்காம நிறைவா இருக்கணும், மனமகிழ்ச்சியா இருக்கணும், நல்லா புசித்து குடித்து மனமகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். அப்போ அவருடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளியும் இருக்கிறார். அப்போ அவருக்கு எப்போ உண்மை உள்ளவர்களாய் நன்றி உள்ளவர்களாய் நாம் இருந்தோம்னா எல்லா நாளும் அவருக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மளை மிகவும் ஆசீர்வதிக்கிறார். Praise the Lord.